பாருங்க, இவங்க சாப்பிட்றதுக்கு ரெடியாக உக்காந்துருக்காங்க. என் பக்கத்தில் பாருங்கங்க, என் பக்கத்தில் இவங்களோட நான் ஃப்ரெண்ட் ஆகிட்டேன். என்ன ஒரு அழகாக அதை சாப்பிட்றதுக்கு அப்பம் பண்ணினேன் அன்னைக்கு. அதை வந்து பாருங்கள், இதை சாப்பிட்றதுக்காக வந்து உட்காந்துருக்காங்க பாருங்கள். இதை விட சனிக்கிழமையில நமக்கு வேறு என்ன? இங்கே பாருங்கள், அவங்களும் வந்துட்டாங்க. அங்கே பாருங்கள் வியூவர்ஸ், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்கடி செல்ல குட்டிகளா, செல்ல குட்டிகளா சாப்பிடுங்கடா. நான் பக்கத்தில் இருந்தால் நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா? சாப்பிடுங்க. மேலே அந்த இதை போட்டிருக்கேன். எது வந்தாலும் அவங்களுக்கு நான் காலையில் கொண்டு வந்து போட்டுறது வழக்கம். அங்கே பாருங்க, சனீஸ்வர பகவான் சாப்பிட்றார். இதை விட ஒரு சந்தோஷம் பாருங்க கூட்டத்தை. வாங்க செல்லங்களா, வாங்கடா. இதெல்லாம் சந்தோஷமாக இருக்குங்க. அங்கே உட்காந்துருக்காங்க பாருங்க. இங்கே பாருங்க, எத்தனை பேர் பாருங்க. காக்கா கூட்டத்தை பாருங்க. வாங்கடா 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 வாங்கடா. பசியில வெயில்னா வரமாட்டாங்க. காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கற்று கொடுத்தது யாருங்க? வாங்கடி செல்லங்களா, சாப்பிடுங்கடா சாப்பிடுங்கடா. அவங்க ஒரு காக்கா வந்து நடுவில் உட்காந்துருந்தாங்க, நீங்கள் முதல்ல பார்த்துருப்பீங்க. அப்புறம் எல்லாரும் வந்துட்டாங்கங்க. இங்கே பாருங்கங்க, இதை விட சந்தோஷம் இன்னைக்கு சனிக்கிழமையில இவங்கள பாருங்க. அடாடி இடி செல்லங்களா, என் கூட எல்லாரும் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அதனால என் பக்கத்துலேயே இருக்காங்க. பாருங்க, நம்ம இந்த மாடி தோட்டத்தில் இவங்க உட்காந்து சாப்பிட்றதுல இருக்கிற சந்தோஷம்லாம் அனுபவிக்கணுமே. அடாடா செல்லக்குட்டிகளா, வாங்கடா சாப்பிடுங்கடா. தண்ணியும் பக்கத்தில் இருக்கு. மோ சூப்பர் சூப்பர் சூப்பர். வாங்க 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 வாங்க, welcome. எவ்வளோ பூக்களுங்க, பறிக்க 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 வந்துட்டே இருக்காங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பூக்கள். எப்பா இவங்க அப்படி என்னங்க இது, பறிக்க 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 இன்னமும் இருக்காங்க பாருங்களேன். இன்னமும் இருக்காங்க, இன்னமும் இருக்காங்க நிறைய. அதுக்கிடையில மல்லி முட்டை பார்த்துருக்கோமா? சூப்பர். இன்னும் பாருங்க, அங்கே ஒன்று இருக்காங்களா? இன்னும் நிறைய இருக்காங்க. அந்த பக்கம்லாம் போனால் இன்னும்.